நான் இறந்தால் உடல் உறுப்புகளை தானம் செய்துவிடுங்கள் என்று கடிதம் எழுதி வைத்த மீனவர். சாலை விபத்தில் இறந்த மாமல்லபுரம் மீனவரின் உடல் உறுப்புகள் 4 பேருக்கு தானமாக வழங்கப்பட்டது. தமிழக அரசின் சார்பில் மலர் வளையம் வைத்து செங்கல்பட்டு சப்-கலெக்டர் நாராயண சர்மா அரசு மரியாதை செலுத்தினார். செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் மீனவர் பகுதியைச் சேர்ந்தவர் திலீப்குமார். இவரது மகன் டி. சந்துரு மீன்பிடிக்கும் தொழில் செய்து வருகிறார். இவர் கிழக்கு கடற்கரை சாலை வழியாக நைனார்குப்பத்தில் உள்ள தனது உறவினர் வீட்டிற்கு தனது மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்தார். அப்போது கானத்தூர் என்ற இடத்தில் பின்பக்கம் வந்த கார் ஒன்று சந்துரு மீது மோதியதில் அவர் சாலையில் தூக்கி வீசப்பட்டு உயிருக்கு போராடினார். பிறகு அங்கு அவர்கள் பொதுமக்கள் உதவியுடன் 108 ஆம்புலன்ஸ் மூலம் அழைத்து செல்லப்பட்டு சென்னை ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் மூளைச்சாவு ஏற்பட்டு சுயநினைவை இழந்துவிட்டார் என்று தெரிவித்தனர். பிறகு அவரது பெற்றோர்கள் தங்களது மகன் தான் இறந்த பிறகு தன் உடலை உறுப்புகளை தானம் செய்துவிடுங்கள் என்று கடிதம் எழுதி வைத்துள்ளதாகவும் அவரது விருப்பப்படியே அவரது உடல் உறுப்புகளை தானம் செய்வதாக மருத்துவர்களிடம் எழுத்துப்பூர்வமாக எழுதி கொடுத்து சம்மதம் தெரிவித்தனர். பிறகு சந்துருவின் 2 கண்கள், இருதயம், கிட்னி, கல்லீரல் ஆகிய உறுப்புகள் தானமாக பெறப்பட்டு அங்கு சிகிச்சை பெற்று வந்த 4 பேருக்கு பொருத்தப்பட்டு மறு உயிர் கொடுக்கப்பட்டது. இதையடுத்து உடல் உறுப்புகளை தானமாக அளிப்பவர்களின் உடலுக்கு அரசு மரியாதை செலுத்தப்படும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ள நிலையில் இன்று செங்கல்பட்டு சப்-கலெக்டர் நாராயண சர்மா இறந்த மீனவர் சந்துருவின் உடலுக்கு தமிழக அரசின் சார்பில் மலர் வளையம் வைத்து அரசு மரியாதை செலுத்தி அவரது குடும்பத்தினருக்கு ஆறுதல் கோரினர். அப்போது சப்-கலெக்டரை பார்த்து அவரது தாய் கதறி அழுத காட்சி காண்போரை கண்கலங்க வைத்தது. அப்போது வறுமையில் வாடிவரும் தங்களுக்கு தொகுப்பு வீடு வழங்க வேண்டும் என்று சப் கலெக்டரிடம் சந்துருவின் தாயார் மனு வழங்கினார். சாலை விபத்தில் இறந்த மீனவர் சந்துருவின் இறப்பிற்கு துக்கம் அனுசரிக்கும் வகையில் இன்று மாமல்லபுரம் மீனவர்கள் யாருக்கும் கடலுக்கு மீன்பிடிக்க செல்லவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
வேணாம், துட்டு வேணாம், எங்களுக்கு ஒரு இடம் கூட ஐயா. எங்களுக்கு கூட ஐயா.
பையனுக்கு அரசு மரியாதை.
ஐயா, இடம் கூட ஐயா, எங்கன்னா ஒரு இடம் கொடு சாமி.
சரி.
அப்பா, ரொம்ப நன்றி அப்பா. அப்பா.